ஒரு காலத்தில் சோதோம் கொமோரா என்னும் ஊரில் லோத்து என்னும் மனிதன் வசித்து வந்தான். கர்த்தர், சோதோம் கொமோரா ஜனங்கள் மிகவும் பாவிகள் என்று நான் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே நான் சோதோமின் உண்மை நிலை என்னவென்று போய் பார்ப்பேன் என்றார். ஆகையால் அந்த மனிதர்கள் திரும்பி சோதோமை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். ஆனால் ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்னால் நின்றான். பிறகு ஆபிரகாம் கர்த்தரிடம் நெருங்கி வந்து, கர்த்தாவே, நீர் தீயவர்களை அழிக்கும் போதே நல்லவர்களையும் அழிக்கப் போகிறீரா? அந்த நகரத்தில் 50 நல்ல மனிதர்கள் இருந்தால் என்ன செய்வீர்? அழித்து விடுவீரா என்றான். அதற்கு கர்த்தர், நான் அங்கு 50 நல்ல மனிதர்களைக் கண்டால் அந்நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். பிறகு ஆபிரகாம் 45, 40, 30, 20, கடைசியாக 10 நல்ல மனிதர்கள் இருந்தால் என்ன செய்வீர்? அழித்து விடுவீரா என்றான். அதற்கு கர்த்தர், நான் அங்கு 10 நல்ல மனிதர்களைக் கண்டால் அந்நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுடன் தன் பேச்சை முடித்துவிட்டு போனார். ஆபிரகாமும் தன் வீட்டிற்கு திரும்பினான். அன்று மாலையில் 2 தேவதூதர்கள் சோதோம் நகரத்திற்கு வந்தனர். நகரவாசலில் இருந்து கொண்டு லோத்து தேவதூதர்களை பார்த்தான். அவர்கள் நகரத்துக்கு போகும் பயணிகள் என்று நினைத்தான். அவன் எழுந்து அவர்களிடம் சென்று தரையில் குனிந்து வணங்கினான். பின்பு அவர்களை தன் வீட்டிற்கு வருமாறு அவர்களை வற்புறுத்தினான். அன்று மாலை தூங்குவதற்கு முன்னால் லோத்தின் வீட்டிற்கு நகரின் பல பாகங்களில் இருந்தும் இளைஞர், முதியோர்கள் என பலரும் கூடி வந்து வீட்டைச் சுற்றிலும் நின்று கொண்டு அவனை அழைத்தனர். லோத்து வெளியே வந்து வீட்டின் கதவை அடைத்துக் கொண்டான். லோத்து அவர்களிடம், நண்பர்களே, வேண்டாம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இந்த கெட்ட செயல்களை செய்ய வேண்டாம் என்றான். ஆனால் லோத்தின் வீட்டிற்குள் இருந்த இருவரும் கதவை திறந்து லோத்தை வீட்டிற்குள் இழுத்து கதவை மூடிக்கொண்டனர். பிறகு அவர்கள் கதவுக்கு வெளியே இருந்த இளைஞர்களும் முதியவர்களும் தங்கள் பார்வையை இழக்கும்படி செய்தனர். எனவே அவர்களால் கதவு இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த இருவரும் லோத்திடம், உன் குடும்பத்தில் உள்ளவர்களில் யாராவது இந்த நகரத்தில் இருக்கிறார்களா? உனக்கு மருமகன்களோ மகன்களோ மகள்களோ அல்லது வேறு யாராவது இந்நகரத்தில் இருந்தால் அவர்களை உடனே இந்நகரத்தை விட்டு விலகச் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறோம். இந்த நகரம் எவ்வளவு மோசமானது என்பதை பற்றி கர்த்தர் அறிந்தபடியால் இதனை அழிக்க எங்களை அனுப்பினார் என்றார்கள். ஆகவே லோத்து வெளியே போய் தனது மகள்களை மணந்து கொள்வதாயிருந்த மருமகன்களிடம், வேகமாக இந்த நகரத்தை விட்டு வெளியேறுங்கள், விரைவில் கர்த்தர் இந்த நகரத்தை அழிக்கப் போகிறார் என்றான். அவர்களோ அவன் வேடிக்கையாக பேசுவதாய் எண்ணினார்கள். அடுத்த நாள் காலையில் தேவதூதர்கள் லோத்தை வெளியேற விரைவுபடுத்தினார்கள். அவர்கள், இந்நகரம் தண்டிக்கப்படும், எனவே உனது மனைவியையும் 2 பெண்களையும் இன்னும் உன்னோடு வருகிறவர்களையும் அழைத்து கொண்டு இந்த இடத்தை விட்டு விலகிப்போ, அவ்வாறு செய்தால் நீ இந்நகரத்தோடு அழியாமல் இருப்பாய் என்றனர். லோத்து குழப்பத்துடன் வேகமாக புறப்படாமல் இருந்தான். எனவே அந்த 2 தேவ தூதர்கள் அவன், அவனது மனைவி, மகள்கள் ஆகியோரின் கையை பிடித்து அவர்களை பாதுகாப்பாக நகரத்தை விட்டு வெளியே அழைத்துச் சென்றனர். லோத்தோடும் அவனது குடும்பத்தோடும் கர்த்தர் மிகவும் கருணை உடையவராக இருந்தார்.
எனவே இரு தேவதூதர்களும் லோத்தையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாப்பாக நகரத்திற்கு வெளியே கொண்டு வந்த பின்னர் தூதர்களில் ஒருவன், இப்போது உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடிப்போங்கள். இந்நகரத்தை திரும்பி பார்க்காதீர்கள். இந்த சமவெளியில் எங்கும் நிற்காதீர்கள். மலைக்குப் போய்ச் சேரும் வரை ஓடுங்கள். இடையில் நின்றால் நகரத்தோடு நீங்களும் அழிந்து போவீர்கள் என்றான். ஆனால் லோத்து அந்த இருவரிடமும், ஐயா, அவ்வளவு தூரத்துக்கு ஓடும்படி என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள். உங்கள் சேவகனாகிய என் மீது நீங்கள் மிகவும் இரக்கம் வைத்திருக்கிறீர்கள். என்னை காப்பாற்ற கருணையுடன் இருக்கிறீர்கள். ஆனால் மலை வரை என்னால் ஓட முடியாது. நான் மரித்து போய்விட வாய்ப்புண்டு. அருகில் ஒரு சிறிய நகரம் உள்ளது. என்னை அந்நகரத்திற்கு ஓடி போக விடுங்கள். அந்த அளவுக்கு என்னால் ஓடி என்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றான். அதற்கு தேவதூதன், நல்லது, அவ்வாறு செய்ய உன்னை அனுமதிக்கிறேன். நான் அந்நகரத்தை அழிக்க மாட்டேன். ஆனால் அங்கு வேகமாக ஓடு. அங்கு நீ பாதுகாப்பாக போய் சேரும் வரை சோதோம் நகரத்தை அழிக்க மாட்டேன் என்றான். சூரியன் உதயமான போது லோத்து சோவார் நகரத்திற்குள் நுழைந்தான். அதே நேரத்தில் கர்த்தர் சோதோமையும் கோமோராவை அழிக்க ஆரம்பித்தார். அவர்கள் ஓடிப்போகும்போது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள். அதனால் அவள் உப்புத்தூண் ஆனாள். அதே நாள் அதிகாலையில் ஆபிரகாம் எழுந்து கர்த்தரை தொழுது கொள்ளும் இடத்துக்குச் சென்றான். அவன் அங்கிருந்து சோதோம் கொமோரா நகரங்கள் இருக்கும் திசையையும் அதன் சமவெளியையும் பார்த்தபோது அங்கிருந்து புகை எழும்புவதைக் கண்டான். அது பெரிய நெருப்பினால் ஏற்படும் புகை போல் தோன்றியது. லோத்துக்கு இரு மகள்கள் இருந்தனர். அவர்கள் மூலமாய் மோவாப், அம்மோன் பிறந்தார்கள். இக்கதையின் மூலம் நாம் தேவன் இரக்கமுள்ளவர் என்றும் நம்முடைய பாவத்திற்கு அவர் தண்டிக்கிறவர் என்றும் அவரை நம்பினவர்களை அவர் கைவிடாமல் காப்பவர் என்றும் அறிகிறோம்.